தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை கொடுத்தானே அதிகமான பெருமான் பிறந்தது உன் தொண்டை நாட்டுல.
அவங்க இப்ப அவங்களோட இப்ப உடன் பிறந்தவங்க மொத்தம் 7 பேர் அவ்வை பிராட்டியோட.
அவ்வை, உப்பை, உருவை, அதிகமான், திருவள்ளுவர், கபிலர், வள்ளியம்மை,
இவங்க எல்லாமே பிறந்ததும் தொண்டை நாடு தானே. அப்ப ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த நாடுன்னு சொன்னதுல என்ன இருக்கு?
வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு.
நல்ல வழிதனை நாடும், அதாவது நல்ல வழிதனை நாடு, நாளும் பரமனை தேடு, வல்லவர் கூட்டத்திலே கூடு, அந்த வள்ளலை நெஞ்சிலே வாழ்த்தி கொண்டாடுன்னு சொன்னாங்க இல்லையா? அப்பேற்பட்ட நாடு என்னுடைய தொண்டை நாடு.
குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டு அரங்கு நாயாடி கொண்டாடியதாம். கரங்கள் நீட்டி பேசும் கைவரை கண்டு சிரங்கள் ஆட்டி மெச்சிலார் அறிவிலாசி. உலகத்துல தவறான ஒரு செயலை யார் புரிவதாக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி சிறப்பு சேர்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா இந்த சபைக்கு உண்டு. ஏன்னா அது தர்க்க சபை.
ஆமா,
இங்க ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு இருக்கா?
கிடையாது.
மூத்தவங்க இளையவன் இருக்கா? இல்ல உயர குட்டையன் இருக்கா?
கிடையாது. கிடையாது.
இங்கே அறிவுக்கு திறமைக்கு மட்டும்தான் வேலை.
ஏன்னா மரத்தை வாசித்து பார், தங்கத்தை உரசி பார்க்கணும், மரம் கோணலானால் மனம் கோணலானால் அங்கம் இல்லாதவங்க, அங்கம் இல்லாதவங்க, சந்தம் இல்லாதவங்க, சபையறிந்து பேசு.
மனிதனை பேச்சிட்டு பார், தமிழை பேசி பார்க்க வேண்டும், நூலை பிடி, நல்ல நூல்களை படிக்கின்றார்கள். அவைக்கு வரக்கூடாது, இது போன்ற சிறந்த சபைக்கு வரக்கூடாதுன்னா சமயம் இருந்து பேசு.
சில நேரங்களிலே ஆபத்துக்குதவா, ஆபத்துக்குதவா, அரும்பசி குதவா, தாகத்தை தீரா, தரித்திர மரியா, கோபத்தை அடக்கா, குருமளிகேலா, பாவத்தை தீரா, பயனில்லை.
பேசாமல் இருப்பதே அறிவாளி கழகு. பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம் ஏழும் இந்த உலகத்தில் இருந்து எந்த பிரயோஜனம் இல்லை என்றுக்காக.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள், பசி வந்தா அபிஷேக பிரியன், அலங்கார பிரியன், ஸ்தோத்திர பிரியன், கரகர பிரியன், நடன பிரியன், போஜன பிரியன், மோதக பிரியன், சாதக பிரியன், கலக பிரியன் நாரதன் தானே.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துமே இந்த உலகத்தில் பறந்து போயிருமா? சிவா, விஷ்ணு, சூர்யா, சுந்தராம்பாள், ருத்ரா, குண்டோதரன், விநாயக பெருமான், சாஸ்திரம், நாரதன்.
இப்படி சொல்லுக்கு அகத்தியன், விஜயன், நாரதன், முருகன் தானே.
சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு பாட்டுக்கு அழகன்ற சொல்லுக்கு அந்த முருகப்பெருமானை வணங்கி பணிந்து காவலுக்கு வந்திருக்கு. எந்த ஒரு தெய்வத்துக்கு இல்லாத சிறப்பு முருகப்பெருமானுக்கு உண்டு.
கண்டிப்பா
உலகத்துல எத்தனை மொழிகள் இருந்தாலும் அத்தனை மொழிக்கு இவர் தான் கடவுள்னு யாரையும் வகைப்படுத்துறோமா?
இல்லையே.
ஆனா தமிழ் எங்க உலகத்துல எந்த மொழிக்கு போயினாலும் தமிழ் கடவுள் யாருப்பா?
முருகபெருமான் தானே.
முருகப்பெருமான் என்று தமிழ் மொழியின் தலைவனாக பாவிக்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானே. ஏன்னா சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மதியிலே முதல் நூலாக எதை கொடுப்பது என்ற கேள்வி எழுந்த பொழுது எம்பெருமான் முருகப்பெருமான் இறங்கி வந்தார். அகத்தியர் எழுதிய அகத்தியம் என்ற முதல் தமிழ் இலக்கண நூலை அரங்கேற்றம் பண்ணி வச்சார். ஆக ஒரு மொழிக்காக ஒரு கடவுளே வந்தார்னா அது முருகப்பெருமான் தானே. சிறப்பு இருக்கா இல்லையா?
தமிழ் கடவுள் அப்படின்னா முருகபெருமான் சொல்றோம்.
ம்
முழு முதற் கடவுள் அப்படின்னா விநாயகர் பெருமான் சொல்றோம்.
விநாயகர் ஆதி முதற்கொண்டு
தமிழுக்கு தலைவன் அப்படின்னா யார சொல்றோம்?
எப்படிமா?
தமிழுக்கு தலைவன் சிவபெருமான் தானே.
சரி,
தமிழுக்கு தலைவன் சிவபெருமானாக இருந்தாலும் தமிழுக்கு கிழவி அப்படின்றது அவ்வை பிராட்டி தானே. பிறக்கும் போது இட்டமுடன் என் தலையில் என்னபடி என்று எழுதிவிட்ட சிவன் செத்து விட்டானான்னு கேட்டவர். அப்ப அப்பேற்பட்ட தமிழுக்கு கிழவி, தமிழுக்கு தாத்தான்னா
கோபம் கொண்டு சென்றான் முருகப்பெருமான். தனக்கு எது நாடு நகரம் சொத்து பத்தி எது வேணாம்னு சிவபெருமான் கூப்பிட்டாரு, நிக்கல. பார்வதி கூப்பிட்டார், நிக்கல. அன்னை விநாயகர் கூப்பிட்டார், நிக்கல. ஆனால் தமிழ் மூதாட்டி அவ்வை அழைத்தார்ன்ற ஒரே காரணத்தால் நின்றார் முருகப்பெருமான். காரணம், தமிழுக்கு அவர் கொடுக்கக்கூடிய மரியாதை.
ஆமா, ஏன்னா இளமையிலே எனக்கு முதுமையை தானே கேட்டு வாங்கினவ. ஏன்னா பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான்னா, இதெல்லாம் உனக்கு தர்ற இறைவனே, எனக்கு ஏதாவது கொடு, எனக்கு இந்த இளமையே தேவை கிடையாதுன்னு கேட்டு வாங்கினவளாம்.
எல்லாருமே முதுமை இருந்தா எனக்கு முதுமை வேணாம், எனக்கு இளமையை கொடுங்கன்னு கேட்டுவாங்க. ஆனா அவ்வை தான் எனக்கு இளமை வேணாப்பா, நான் தமிழை வளர்ப்பதற்கு எனக்கு முதுமையை கொடு என்று வாங்கி பெற்றாள் எம்பெருமான் விநாயகர் பெருமான்.
கண்டிப்பா. ஏன்னா தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, அந்த கந்தனுண்டு கவலை இல்லை என்பதை போல இந்த இடத்துல கந்த பெருமானை நினைச்சு காவல் தொடங்கியிருக்கேன்.
எந்த ஒரு தெய்வத்துக்கு இல்லாத சிறப்பு முருகப்பெருமானுக்கு.
சரிங்க,
ஒரு எதிரி இன்னொரு எதிரியை கொல்லணும்னு தான் நினைக்கணும். இவன் எப்படா வருவேன், இவனை எப்படி கொன்னு தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறது உலக இயல்பு. ஆனால் சூரனை அழிப்பதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டார் முருகன். முருகனை கொல்றதுக்காக போர்க்களத்து வந்த சூரன் நியாயமா எதிரிக்கு எதிரின்னா ஒன்னு வெட்டணும் இல்லை குத்தணும். ஆனால் முருகனை பார்த்த உடனே தான் எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதை மறந்து தான் கொல்ல வந்த எதிரியான முருகப்பெருமானையே வாழ்த்தி பாடினான். எப்படி கோலமா மங்கை மீது குலவிய முருகன் தானே பாடன் என்றிருந்து திருவினை அருகிலேன் யான் மாலையன் தனக்கும் மற்றும் யாவருக்கும் மூலமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தின்னு ஒரு எதிரி போற்றி பாடிய பெருமை முருகனுக்கு மட்டும்தானே இருக்கு.
கண்டிப்பா உண்டு. ஏன்னா கந்த பெருமான் அதாவது ஒரு அழகான விஷயம், ஒருவனை கொல்லாம தன்னை தனக்குத்தானே ஆட்கொள்வதா இறைவனுடைய வேலையே.
எல்லாருமே தன்னுடைய எதிரியை கொன்னாங்க. ஆனா முருகன் தான் தன் எதிரியை அவனுடைய ஆணவத்தை அடக்கி தனக்குள் ஐக்கியமாக்கி கொண்டார்.
எங்க விநாயகர் பெருமான் என்று சொல்லக்கூடியவர் கஜமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய பெருச்சாலியாக அவதாரம் எடுக்கும் பொழுது அந்த பெருச்சாலியாக இருந்தவனை மூசிகமாக மாற்றி தனக்குத்தானே தானே வச்சுக்கிட்டாரு.
ஆமா, இப்ப காரணம்
அப்ப அவரும் பெரிய ஆள் தானே. இவ்வளவு ஏங்க மணிகண்டன் என்று சொல்லக்கூடியவர் இவருடைய சகோதரன். ஏன்னா சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம், தோற்றுவிக்கப்பட்டவர்னு சொல்லலாம். அவர் பாருங்க புலிப்பால் கொண்டு வர போய் சீறி வந்த புலிதனை தன் வசப்படுத்தி தன்னால் கொண்டு வரப்பட்டது தானே அந்த புலி. பாருங்க, அவங்க எல்லாருக்குமே எல்லா சிறப்புகளும் உண்டு இந்த உலகத்துல.
ஒவ்வொரு அவதாரமுமே ஒரு அசுரனை அழிப்பதற்காகத்தான் இருக்க வேண்டும். இப்ப மகாவிஷ்ணு 3 அவதாரம் எடுத்தா என்னை எதிர்க்கக்கூடிய எதிரிகளாக வர வேண்டும். 7 அவதாரம் எடுத்தா என்னை வணங்கக்கூடிய பக்தர்களா வரணும். உங்களுக்கு என்னப்பா விருப்பம் என்று ஜெய விஜயர்களை கேட்கும் பொழுது, ஐயா 7 பிறவில உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, வேணா 4 3 பிறவியில உங்களை தேடி வர்றோம் என்று சொன்னதானே முதல் பிறவியிலே என்னவாக பிறக்கிறார்கள்?
முடியாது. இரணியன் இரணியகசிபு
இரணியாச்சன் இரணியகசி போன்ற அசுரர்களாக அழிச்சாச்சு. அடுத்து இரண்டாவது அவதாரத்திலே ராவணே கும்பகர்ணனாக பிறக்கிறார்கள், அவர்களை அழிச்சாச்சு.
ராவணன், அடுத்து சிசுபால் சிசுபால்.
அடுத்துதான் கம்சன் சிசுபாலனாக பிறக்கிறார்கள். இப்ப மகாவிஷ்ணு எடுத்தது 10 அவதாரம். ஆக 10 அவதாரத்திலே எடுத்தது 10 அவதாரம் இருந்தாலும் ஒரு உலகத்திற்கு நல்ல தத்துவத்தை உணர்த்திய அவதாரம்னா அது ராம அவதாரம். அதான் சொல்லுவாங்க, உலகினை காக்க 10 அவதாரம், அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம்னு சொல்லுவாங்க.
அது ஏன் சொன்னாங்கன்னு தெரியுமா?
ஏமா
மச்சா, கூர்மா, வராகா, வாமனா, நரசிம்மா, பரசுராமா, ராமா, பலராம, கண்ணா என்று சொல்லக்கூடிய 9 அவதாரம். இன்னும் கல்கி என்று சொல்லக்கூடிய அவதாரம் இன்னும் எடுக்க கிடையாதுன்னு இந்த கலியுகத்துல. இதுல மச்சம்னா என்னங்க?
மச்சம்னா மீன் அர்த்தம், ஆமைன்னு அர்த்தம், பன்றின்னு அர்த்தம், அது குள்ளமான மனிதன் அர்த்தம்.
கூர்மம்னா, வராகம்னா, வாமனம்னா, நரசிம்மம்னா.
நரமும் என்று சொல்லக்கூடிய மனிதனும் சிம்மம் என்ற சிம்மமும் கலந்த உருவம்
அப்ப பரசுராமர், பலராமர், கண்ணன் என்று சொல்லக்கூடிய 3 மனித பிறவிதான்.
ராம். ஆமா,
இதுல என்ன ஒரு ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மீனுக்கு ஈரறிவு,
மீனாக ஏன் அவதாரம் எடுக்கணும்? ஈரறிவு தான். ஏன்னா நீரில் வாழக்கூடிய ஜீவராசி.
நீரை வாழக்கூடியது.
ஈரறிவா மூணு அறிவா? நீரில் வாழக்கூடிய ஜீவராசிக்கு
இல்ல பூச்சி இனங்களுக்கு வேணா ஈரறிவாக இருக்கலாம்.
ஒரு அறிவு படைச்சது மரம், செடி, கொடி. ரெண்டு அறிவு படைச்சது மண்.
இப்ப திருவானைக்கால்னு ஒரு ஸ்தலம் கூட உருவாச்சு.
அதான்
ஏன்? அன்று யானையும் சிலந்தியுமாக மாறினார்கள். அப்ப அங்கே அஞ்சறிவு, சிலந்தி என்ற புழு பூச்சிக்கு இரறிவு, மீன் வாழக்கூடியவருக்கு மூன்றறிவு, பறவை இனங்களுக்கு 4 அறிவு, விலங்கினங்களுக்கு 5 அறிவு, மனிதர்களுக்கு 6 அறிவு, முனிவர்களுக்கு 7 அறிவு, தெய்வங்களுக்கு 8 அறிவு என்றார்.
எறும்புகள்லாம் ஒன்றாக கட்டி எட்டாத அறிவு படைச்சவங்க தெய்வங்கள். வாங்க. இப்ப நான் என்ன கேட்க வர்றேன் உங்கள்கிட்ட அப்படின்னா, இத்தனை அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு இந்த அவதாரங்களில் சிறந்த அவதாரம் ராம அவதாரம் அப்படின்றது பேர் வாங்குவதற்கு என்ன காரணம்?
என்ன? ஆமாமா, ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் நடந்துக்கணும்னு ஒரு தத்துவத்தை உணர்த்தியது ராம அவதாரம் தானே.
ஒருவனுக்கு ஒருத்தியாக ஏகபத்தினி விரதனாக வாழ்ந்தவர் ராமன்.
ராமே.
யா சூர்பனகை வந்து கேட்கும் பொழுது கூட, நீ என்னை திருமணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கும் பொழுது கூட, உன்னை விட அழகான ஒரு மனைவி இருக்கான்னு சொன்னாங்க. ஆனா சீதையை காட்டிலும் சூர்பனகை ரொம்ப அழகா இருந்தான் அந்த இடத்துல.
ஏன்னா அழகியாக தன்னை மாற்றிக்கொண்டாள்.
ஆனா சொல்லுங்க,
அழகு கிடையாது, சீதை தான் அழகுன்னு வச்சுக்கோமே. ஆனா சீதையை விட அழகான தோற்றத்தை நாம் கொடுக்க வேணும்னு அவ அரக்கி தானே நினைச்சா என்ன அவதாரம் எடுப்பாள்ல, அதனால அழகியாக தன்னை மாற்றிக்கொண்டாள்.
ராவணேஸ்வரன் அரக்கனா மனிதனா?
எப்படிங்க?
ராவணேஸ்வரன் என்பவன் அரக்கனா மனிதனா?
பிறப்பால் அவன் அரக்கனாமா?
பிறப்பால் அரக்கனா இல்ல குணத்தால் அரக்கனா?
இப்ப காரணம் என்னன்னா, இப்ப தந்தை வழி உறவுன்னு ஒன்று இருக்கு, தாய் வழி உறவுன்னு ஒன்று இருக்கு.
அப்புறம் அரக்கனா இருக்கிறவன் எப்படி ஈஸ்வரனை வணங்க முடியும்? சரி, தந்தை தந்தை வழி மட்டும்தான் நமக்கு செல்லும்.
தந்தை ஒரு தந்தை மனித பிறவிதான். ஆனா யாரை கூடி அவன் பிறந்தான்னா கேகசிய.
சரிங்க,
கேகசின்னு மிகப்பெரிய அரக்கி கூடியதால் அரக்க குணம் கொண்டு இருந்தான் ராவணே.
குணம்தான் அரக்க குணம்.
சரி, அரக்கன்னு வச்சுக்கோ. என்ன எதுக்குமா கேட்கிற?
சரி, அப்ப நான் எது கேட்க வர்றேன், இவளும் சூர்பனகை என்று சொல்லக்கூடிய ராவணேஸ்வரனுடைய சகோதரி தானே.
ஆமா,
அவளும் அரக்கி அப்படின்றதை ஏத்துக்க முடியாது. தன் கணவனுடைய இறப்பிற்கு சகோதரன் காரணம் என்ற காரணத்தினாலதான் தன் சகோதரனை எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படின்றதுனால ராவணன் ஏவுறாங்க.
ஏமா சூர்பனக புருஷ சத்தத்துக்கு ராவணனுக்கு என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்கு, உங்களுக்கு தெரியாம இல்ல. ராமாயணம் உருவாவதற்கு காரணம் யாரு?
நான் தான் எழுத காரணமாக இருந்தது நான் தான்.
ராமாயணத்தை எழுதியது யாரு?
நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரணை கவி செய்து அறிந்த வால்மீகி நான் சொன்னதுனால தானே வால்மீகியை எழுதினேன்.
வால்மீகி நீங்க சொல்றதை வச்சுதானே எழுதினாரு. அப்புறம் எப்படி நீங்க இல்லைன்னு சொல்ல முடியும்? ஒரு சின்ன விஷயம் சுவாமி, ராமாயணத்துல ராமனுக்கு தூதுவனாக அமைந்தவர் யாரு?
என்ன ராமனுக்கு தூது பண்ண ஆஞ்சநேய பெருமான்.
4 யுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், 4 யுகத்திலையும் ஒவ்வொரு புராணங்கள் நடந்திருக்கு.
திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இருக்க.
என்னென்ன நடந்திருக்கு?
கிருதாகத்துல ஹரிச்சந்திர புராணம், திரேதாயுகத்துல ராமாயணம், துவாபரயுகத்திலே மகாபாரதம், கலியுகத்துல கந்த புராணம்.
திரேதாயுகம், துவாபரயுகம். கிரேதாயுகத்தில் 2 பேருக்கு போர் நடந்திருக்கு. யாருக்கு? தேவாசுர போர்.
18 ஆண்டுகள் நடந்த போர்,
அதே சமயத்துல திரேதாயுகத்துல ராவனுக்கும் ராவணேஸ்வரனுக்கும் போர் நடந்திருக்கு.
18 மாதங்கள் நடந்த போர்,
துவாபர யுகத்துல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர்.
18 நாள் நடந்த குருசேத்திர போர்.
இந்த கலியுகத்துல கந்தபெருமனுக்கும் சூரபதுமனுக்கும் நடந்த போர்.
ஆமா, 18 வாரங்கள் நடந்த போர்.
சேரன் செங்குட்டுவனுக்கு இன்னொருத்தருக்கு நடந்தது.
கனக விஜய் 18 நாளிகையில் முடிந்த போர்.
இந்த போர்லாம் ஒரு புறம் எடுக்க நான் ஏன் கேட்டேன், இந்த 3 யுகத்திலையும் 3 பேர் 4 பேர் தூதுவராக போயிருக்காங்க.
ஏன்?
எதுக்கு சொல்றேன்னா, ராமாயணத்துல ராமனுக்கு தூதுவனாக ஆஞ்சநேய பெருமான். ஆஞ்சநேயர் தான் போனாரா, வேற யாரும் போனாங்களா?
ஆமாமா, இல்ல போருப்பா, போர் வேணாப்பா, நிப்பாட்டிக்க என்று சொன்னதுதான் ஆஞ்சநேயர். ஆனா தூதுவனாக சென்றது யாருன்னா அங்கதான் போன முதல்ல தூதுவனாக அங்கதான் போய் சிம்மாசனம் இடவில்லை என்பதற்காக தன் வாளையை சுருட்டி அதை சிம்மாசனமாக மாற்றி ஏறி அமர்ந்தான் அங்கதான்.
அப்ப தூதுவன் வாளால் சிம்மாசனம் அமைத்து அவனுக்கு ராவணேஸ்வரனுக்கு மேலே ஏறி உட்கார்ந்தார் ஆஞ்சநேய பெருமான்.
சிறப்பு கொடுத்தால் அப்ப அவனுக்கும் அங்கே சிறப்பு இருக்கிறது.
ஆஞ்சநேய பெருமான் யாருடைய அவதாரம்? ஆஞ்சநேய பெருமான் யாருடைய அவதாரம்?
சிவனுடைய அவதாரமா இதுல நம்ம மாட்டுக்கிறது?
ருத்ர அவதாரமாக வந்தவர் தான். இப்ப நான் கேட்கிறேன், அவங்களுடைய தாயும் தகப்பனும் யாரு?
ஆமா, அதாவது ஆஞ்சநேய பெருமான் பிறந்தது கனியை கொண்டு போய் வாயுதேவன் கொடுத்தார். அந்த கனியிலே சிவனுடைய வீரியம் இருந்தது. யார்கிட்ட கொடுக்கிறாரு? அஞ்சனாதேவிட்ட கொடுக்கிறாரு. அங்கே இருந்தது சிவனுடைய வீரியம். அப்ப அவர் சொல்ற அம்சம்னு சொல்றோம். கொண்டே கொடுத்தது வாயு உதவி செய்ததால அவரை வாயு புத்திரன்னு சொல்றோம். ஆனால் அஞ்சனைக்கும் கேசரின்ற மன்னனுக்கும் பிள்ளையாக அவதாரம் எடுத்தவர் தான் ஆஞ்சநேய பெருமான்
சிவபெருமானுக்கு பிறந்தவர், சிவனுடைய வீரியத்துக்கு பிறந்தவர் தான் ஆஞ்சநேய பெருமான். ஆனா சிவனுடைய வீரியத்திற்கு பிறந்திருந்தாலும் வளர்ப்பு தந்தை யாருன்னா வீரகேசரி மண்ணு.
கேசரி.
அதனால நெற்றியில ராமம் என்று சொல்லக்கூடியது ஆஞ்சநேய பெருமான் அணிந்திருப்பதாக சொல்றாங்க.
அவ்வளவுதானே. இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு?
இப்ப இதுல என்ன மாற்று கருத்து அப்படின்னா, இந்த ராமனுக்காக ஆஞ்சநேய பெருமான் செய்த விஷயங்கள் எத்தனையோ.
என்ன மாற்று கருத்து?
ஏன்னா பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை பிடிக்க திங்குமா அனுமார்ன்ற ஒரு கதை ஒண்ணு உண்டு. பிச்சை எடுத்தது பெருமாள், அதை பிடுங்கி தின்னது அனுமார் அப்படின்றது பொய்யான கதை. அது பிச்சை எடுத்தது பெருமாள், அதை பிடுங்கி எரிந்ததாம் அனுமாருன்றதா உண்மையான கதை. ஏன்னா ஒரு நெரிஞ்ச முள்ளு ராமனுடைய காலில குத்த அதை பிச்சை எடுக்கும் பொழுது ஆஞ்சநேயர் பார்க்கிறாரு, என்னுடைய ராமன் காலிலே முள்ளு குத்திருச்சுன்னு சொல்லி ராமன் எடுத்த அந்த முள்ளை பறித்து அந்த பக்கமாக எரிந்தாராம். அதனால சொல்லுவாங்க, பிச்சை எடுத்தது பெருமாள், அதை பிடுங்கி அந்த பக்கம் எரிந்ததாம் அனுமார் அப்படின்ற கதை.
தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே ராமனுக்காகவே வாழ்ந்து ராமனுக்காகவே முக்தியை கொடுத்தவர் யாருன்னா ஆஞ்சநேய பெருமான் தானமா?
இப்ப ஆஞ்சநேய பெருமானுக்கு அவங்க அம்மா அஞ்சனாதேவி சிறு பிள்ளையில இருந்து வடை அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். வடை பிரியன் ஆஞ்சநேய பெருமான். ஏன் அந்த வடையை தட்டி அவருக்கு கொடுக்குறாங்கன்றது தெரியுமா?
அதனாலதான் இன்னைக்கு நாமக்கல் உள்ள அந்த ஆஞ்சநேய பெருமான் கூட வடமாலை சாத்தி பெருமை கொடுக்குறோம்.
அந்த வடமாலை சும்மா சாத்த முடியுமா?
எல்லா தெய்வங்களுக்கும் இப்ப துளசி மாலை யாரு பெருமாளுக்கு சாத்துறோம், வில்வ மாலை சிவபெருமானுக்கு சாத்துறோம்.
சரி.
இப்படி ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு இருக்கு.
விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்திரம் இருக்கு.
அப்ப அது என்ன காரணம்ன்றது இருக்கா இல்லையா?
சரி.
இந்த வடை மாலை என்பது சாத்துவதை விட்டுருங்க, இது எதுக்காக சாத்துறாங்கன்றா நான் அவங்க அம்மா ஆஞ்சனா தேவினால ஏற்பட்டது. இப்ப நான் கேட்கிறேன்,
ஆஞ்சநேயருடைய ஒவ்வொரு சம்பவத்துக்கும் ஒவ்வொரு விதமான காரணம் இருக்கு.
வெற்றிலை மாலைன்றது ஒண்ணு சாத்துறாங்களா ஆஞ்சநேய பெருமானுக்கு? ஏன் வெற்றிலை மாலை சாத்துறாங்க?
ஒரு வெற்றியை தேடி கொடுத்தார், வெற்றிக்கு அவர் சாதகமாக உறுதுணையாக நின்று சிறப்பு கொடுத்தார், சாத்திரம்.
சொல்லின் செல்வன்ற பட்டத்தை வாங்கினவர் அவர் தானே.
எருகமுள் மாலையும் சாத்திரம்.
கண்டிப்பா.
ஏன் எருகமுள் மாலை சாத்திரம்?
எருகம்புல் மாலை யாருக்கு சாத்துறோம்? எருக்கம்புல்லா இல்ல எருக்கம்பூ அது வந்து விநாயகர் பெருமானுக்கு.
எருக்கம்பூமா, எருக்கம்பூ மாலை அதான் சாத்திரம்ல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல.
ஆமா, அதுவும் வெள்ளை இருக்கு, வெள்ளை இருக்கு. எல்லா எருக்கும் கிடையாது, காட்டு எருக்கு கிடையாது, வெள்ளை இருக்கு. இது எதுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை காரணம் இருக்குமா?
இப்ப நான் கேட்கிறேன், வெற்றிலை மாலை என்பது சீதையால் சூடப்பட்டதான் ஆஞ்சநேய பெருமானுக்கு, உங்களுக்கு தெரியாம இல்லை. ஏன்னா ராமாயணம் உருவாவதற்கு
ஆமா, அவர் பெற்ற வெற்றியின் காரணமா பரிசா கொடுத்தார். எப்படி ராமன் அந்த கணையாளின் ஒன்றை பரிசாக கொடுத்தாரோ அது சீதை கொடுத்தா அந்த மாலையை மாத்தி போட்டுக்கிட்டாரு.
இப்ப ராமனும் லட்சுமணனும் மயக்கமுற்று கிடக்கும் பொழுது இதே ஆஞ்சநேய பெருமான் போய் ஒரு மலையை தூக்க போனார் இல்லையா? வேறு பறிக்கத்தான் போனாரு.
மலையை தூக்க போல மருந்து தான் எடுக்க போனார். ஆனா அந்த மருந்து இந்த மலையில எங்க இருக்குன்னு தெரியல.
வேர்கள் தான்.
எப்படி பார்த்தாலும் இந்த மலையில தானே இந்த மருந்து இருக்குன்னு நினைச்சு மலையோட தூக்கி வந்தார். சஞ்சீவினி மலைன்ற ஒரு மலை. சஞ்சீவினி மந்திர மூலிகை மட்டும் எடுக்க போல, அவர் எடுக்க போனது மொத்தம் 4 மூலிகை.
சரிங்க,
சரி,
4 மூலிகை, சஞ்சீவி, சாவிகரணி,
ஆமாமா, சஞ்சீவிகரணி, சந்தானகரணி, விசல்யகரணி, விவரணகரணின்ற 4 மூலிகை எடுக்க போனார். ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தனித்தனி தன்மை உண்டு.
4 அவங்களுடைய மயக்கத்தை தெளிப்பதற்காக எடுக்க போனது.
சரி,
அப்பேற்பட்ட ஆஞ்சநேய பெருமான் ராமனுக்கு எத்தனையோ விதமான நன்மைகள் செஞ்சிருந்தாலும் கடைசியாக இப்ப நான் ஒரு கேள்வி மட்டும், அதாவது என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த ஆஞ்சநேய பெருமான் பிறக்கும் பொழுது எத்தனை முகத்தோடு பிறந்தார்?
என்ன எத்தனை
முகத்தோடு பிறந்தார்.
எத்தனை முகத்தோட? ராவண மாதிரி 10 முகத்தோடைய பிறந்தாரு, ஒரு முகத்தோட தான் பிறந்தாரு.
அவர் என்ன பிறக்கும் போது ராவணேஸ்வரன் என்ன பிறக்கையிலே 10 தலையோட பிறந்தாரு? இல்ல இல்லையா?
இல்லம்மா, அவனை தசமுகம்னு பேர் இருக்கு. இப்ப ராவணன் சொன்னோம்னா மக்களுக்கு என்ன ஞாபகத்து வரும்? ஒரு தலை ஞாபகத்து வரும், 10 தலை ஞாபகத்து வரும்.
இல்ல.
அப்படி பார்த்தா ராவணன் 10 தலை இருந்தா அவனை சொன்னா கூட 10 தலை ஞாபகத்து வரலாம்.
நான் இப்ப அதெல்லாம் கேட்க இல்லைங்க.
ஆஞ்சநேய பெருமானை நினைச்சா அவர் ஒரு தலை தான் ஞாபகம் வரும், 36 தலை ஞாபகம் வரும்.
மனித உடலும் குரங்கு முகமாக தோற்றமளிக்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேய பெருமான்.
ஆமாம்மா, ஆஞ்சநேயனா குரங்குதாமா.
இப்ப 5 தலை உடையவர் யாருன்னா சிவபெருமானுக்கு 5 தலை உண்டு.
ஆமா,
உங்க அப்பா பிரம்மனுக்கு 5 தலை இருந்தது, ஒரு தலை சிவபெருமானால் கிள்ளி எடுக்கப்பட்டது.
அதை கிள்ளி எடுத்து விட்டதால இன்னைக்கு நான் முகம்னு சொல்றோம்.
அதனால்தான் நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டின்ற ஒரு பாடலை பாடி அந்த தலையை விடுபட விட்டாங்க அன்னைக்கு. இப்ப நான் அதை கேட்கல, ஆஞ்சநேய பெருமானுக்கும் 5 தலை உண்டு. ஆஞ்சநேய பெருமானுக்கு 5 தலை உண்டு. ஆனா 5
சிவபெருமானுக்கு தாமா 5 தலை இருக்கு.
கிடையாது.
சிவனுடைய அம்சமாக தோன்றியது ஆஞ்சநேய பெருமான்.
அது இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல.
இன்னைக்கு என்ன ஆஞ்சநேயர் போருக்கு போகும்போதோ இல்ல சஞ்சீவனை தூக்கும் போதோ 5 தலையோட போய் தூக்குனாரு, ஒரு தலையோட தூக்குனாரு?
சிவபெருமானுக்கு 5 தலை கிடையாது, கிடையாது.
ஆஞ்சநேய பெருமானுக்கும் 5 முகம் உண்டு.
கிடையாதுன்னு நீ சொல்லக்கூடாதுமா.
இல்லைங்க, கண்ட கண்டதை பேசிட்டு போக முடியாது.
என்ன கதையில் இருக்கோ அதை தான் பேசணும்.
ஏன்னா எல்லாமே தெரிஞ்சவங்க தான்.
வீம்புக்கு பேசக்கூடாது.
நீங்க பேசுற உங்களுக்கு தெரியலன்னு வேணா சொல்லுங்க, உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க, நான் விட்டுட்டு போறேன்.
விளையாட தொட்டு பேசுன சந்தோஷம், எதை தொட்டாலும் தொட்டு வந்த அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா இல்லாத மேடையில் எப்படி பேசுவ?
ஆனா நீ பேசுற தப்புன்னு சொல்லாதீங்க. நீங்க பேசுற தப்பு அப்படின்னு சொல்லாதீங்க.
தப்பா பேசுனா தப்புன்னு தான் சொல்ல முடியும்.
உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க, நான் வேற வேணா பேசிட்டு போயிடலாம்.
தப்புன்னு சொல்லாதீங்கன்னா தப்பா பேச தப்பு தப்பு தான்.
கிடையாதுங்க. தப்புன்றது அதாவது தவறுன்றது தவறு செய்யறது, தப்புன்றது தெரிஞ்சே செய்யறது.
பாலம் கட்டும் பொழுதோ இல்ல போர் செய்யும் பொழுதோ இல்ல சீதையை பார்க்க இலங்கைக்கு போனாரோ, எந்த இடத்துலயோ அவர் 5 தலையில போனாரா?
நான் தவறு செய்யல, தப்பும் செய்யல. நீங்க தப்பா பேசுறீங்க, தப்பா பேசுறீங்க.
இல்ல நீ தப்பா பேசாத.
நீங்க 7 14 குளங்கள் சுற்றி வர்றீங்க அப்படின்றதுக்காக கொஞ்சம் அகம்பாவத்தோடு பேசுறீங்க என்னட்ட.
அவன் என்னால் முடியும் என்பது நம்பிக்கை, என்னால மட்டும் நான் முடியும் தான் திமிரு.
அப்படி பேசாதீங்க.
எனக்கு என்னால் முடியும் நம்பிக்கை இருக்கு.
இங்க பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை கேள்வி கேட்டு இதெல்லாம் கேள்வி கேட்டு நம்ம பதில் சொல்லணுமா அப்படின்ற இருமாப்பு உங்களுக்கு.
யார் சின்ன பிள்ளை? நீ சின்ன பிள்ளையா?
ஆமா, யாரு பரவாயில்ல, தேளுக்கு கொடுக்கலதான் விஷம், உங்களுக்கு உடம்பெல்லாம் விஷம்.
விஷம், உடம்பு முழுக்க விஷம், நாக்கு முழுக்க விஷம். ஏன் பேச அப்படி இருக்கு?
ஆமா,
ஆஞ்சநேய பெருமாள் அன்று போருக்கு போனாரு ஒரு தலையோட, சஞ்சிமலை தூக்க போனாரு ஒரு தலையோட, சீதையை பார்க்க போன ஒரு தலையோட, இங்கெல்லாம் ஒரு தலை, ஏன் மற்ற இடத்துல 5 தலை உனக்கு என்ன நியாயம்?
கிடையாது கிடையாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணே நிறுத்த சொல்லுங்க, நிறுத்துங்க சார். நீங்க வந்த விஷயத்தை சொல்லுங்க, உங்களுக்கு தெரியல.
முருகப்புறம் யாரு இரு, வந்த வேலையை சொல்லுனா கூட முருக இருமா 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 வந்த இது வந்து அநாகரிகமான செயலு.
நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். ஆஞ்சநேய பெருமானுக்கு 5 முகம் உண்டு. அந்த 5 முகமும் குரங்கு முகம் இல்ல. இல்ல இல்ல, நான் நாகரிகம் இல்ல.
கோவப்படாதம்மா.
என்னை பேச இடையில கத்துறாரு.
மேடை நாகரிகத்தை முதல்ல தெரிஞ்சுக்க.
ரெண்டு பேரும் கத்துனோம்னா ஏதாவது புரியுமா?
நீ பேசுற இருமா, நீ பேசிட்டேல
நான் என்ன கேள்வி கேட்க வர்றேன்றதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
கேட்டுட்டியா? அப்புறம் கேட்க வர்றேன் கேட்க வர்றேன்னா என்ன கேட்க வர்ற?
நீங்க பெரிய மனுஷன், நீங்க பெரியவா, நான் சின்ன பிள்ளை. ஒரு சின்ன பிள்ளை என்ன கேட்க வருதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
சரி நீ பேசி முடி. நீ சொன்ன லவலவான்னு கத்தக்கூடாது.
ஒண்ணு இல்லைங்க, ஆஞ்சநேய பெருமானுக்கு 5 முகம் உண்டு.
நீ என்ன கேட்குற?
5 குரங்கு முகம் கிடையாது. 5 முகமும் ஒவ்வொரு முகம், பறவை முகம் உண்டு. இந்த 5 முகமும் ஒவ்வொரு முகமாக இருந்தது. அப்ப அவருக்கு பேர் என்ன தெரியுமா? பஞ்சமுக ஆஞ்சநேயர். பஞ்சமுகம் ஆஞ்சநேயர்ன்றது உண்டு ஆஞ்சநேய பெருமானுக்கு பேரு. அப்ப ஏன் ஒரு முகத்தோடு இருந்த ஆஞ்சநேய பெருமான் 5 முகமாக காட்சி அளிப்பதற்கு என்ன காரணம்? யாரை அழிப்பதற்காக அவர் 5 முகத்தோடு காட்சி தந்தார்? இதுதான் என்னுடைய கேள்வி. இதை கேட்க தான் நான் வந்தேன். என்னை பேச விட்டதற்கு நன்றி. பேசுங்க, பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா வந்த விஷயத்தை சொல்லிட்டு போங்க.
இதான் உங்கள் கேள்வி.
அவ்வளவுதான் என்னுடைய இது.
பேசிட்டியா? இல்லை ஓரமா வந்த வேலையை சொல்லுங்கன்னா அது எந்த மாற்று வந்த இந்த நாடகம் நடக்கப்பட்டதே எம்பெருமா முருகப்பெருமானுக்காக தான். இப்போ வந்த வேலைன்னா என்ன? உனக்கு முருகப்பெருமானை மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது நான் வந்த வேலை. இப்போ வந்த வேலையை சொல்லுங்கன்னா பட்டுன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த அம்மா என்ன வார்த்தை கொடுக்குறா பாருங்க, பதில் தெரியலைன்னா இதை நீங்க பண்ணுங்க. சரி, நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயமா இருக்கேம்மா. ராமாயணம் எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க? ராமாயணம் எத்தனை தொலைக்காட்சியோட போட்டிருப்பாங்க? சின்ன பிள்ளைங்க பார்த்து வந்திருப்பீங்க.
ஏங்க,
அப்ப இரு, நீ பேசிட்ட என் கருத்தை சொல்ல விடணும்.
இது தெரியாத விஷயங்கள் நிறைய உண்டு மக்களுக்கு. தெரிஞ்ச
எந்த ஒரு கதையிலுமே எந்த ஒரு கதாபாத்திரத்திலையுமே ஆஞ்சநேய பெருமான் 5 முகத்தோட காட்சி தருவதா புராணத்திலையும் போடலை, இதிகாசத்திலையும் போடலை, போடலைன்னு அதை நான் சொல்றேன்.
தெரிந்த கதை.
ஆனால் ஒரு வார்த்தையை நீ முன் வச்சுட்ட, பஞ்சமுக ஆஞ்சநேயர். இந்த வார்த்தையை நீ சொல்லலைன்னா பார்க்குற மக்களுக்கு நான் என்னுடைய பேச்ச நியாயமாக இருந்திருக்கும். ஏன் எல்லா இடத்துலையும் ஆஞ்சநேயர் ஒரு முகத்தில் தானே இருக்காரு? எப்படி எந்த கதையில அவர் 5 முகத்தோட போய் சண்டை போட்டாரு?
சந்தேகம் வந்திருக்கலாம். ஆனா பஞ்சமுக ஆஞ்சநேயன்னு பேர் வந்திருக்குன்னா அப்ப அவருக்கு 5 முகம் இருந்திருந்தா தானே பஞ்சமுக ஆஞ்சநேயர் பேர் வந்திருக்கும். அப்ப பஞ்சமுக ஆஞ்சநேயர் 5 முகம் கொண்டவராக எங்கே மாறினார் அப்படின்னு உன் கேள்வி கேட்கிறேன். கேள்வி இப்படி நீ முன்னாடியே பஞ்சமுக ஆஞ்சநேயர் வார்த்தையை பயன்படுத்தி இருந்தேன்னா அது நியாயமா இருந்திருக்கும். நீ மொட்டை குட்டி இருந்த மாதிரி 5 முகம் ஆஞ்சநேயர் இருக்கு, 5 முகம் ஆஞ்சநேயர் அப்புறம் கோவம் வராம என்ன செய்யும்?
பஞ்சம்னா முதல்ல என்ன?
சரி இரு இரு.
பஞ்சம்னா என்ன?
அம்மா, அவதாரம் வேற, கதாபாத்திரம் வேற. கதாபாத்திரம் கதை முழுக்க வருவது, அவதாரம்ன்றது ஒரு செயலுக்காக செய்வது. சரி விடு. இப்ப ஆஞ்சநேயர் யாருக்காக வாழ்ந்தார்?
ராமனுக்காகத்தானே.
ராமனுக்காக வாழ்ந்தார். முதல்ல ஆஞ்சநேயரை ராமர் எங்கே பார்த்தாரு?
சுக்ரீவனோட நட்பு கூடும் பொழுதுதான் ஆஞ்சநேய பெருமானுடைய நட்பு கிடைத்தது.
மனைவியை தேடி வந்துகிட்டு இருக்காரு. இப்ப சுக்ரீவன் நினைக்கிறேன், நம்ம அண்ணன் தான் நம்மளை ஆள் வச்சு கொள்றதுக்காக அனுப்பி வச்சிருக்கான் போல இந்த 2 பேரை என்று நினைத்து தன்னுடைய சேவகனாக இருந்த ஆஞ்சநேயர் அனுப்பி, ஏப்பா யார் என்னன்னு விசாரிச்சுட்டு பாப்பான்னு சொல்ல. இவர் போறவர் என்னங்க இந்த எங்க தலைவன் கேட்டு வர சொன்னாரு, நீங்க யாருன்னு கேட்க, இது போல நான் ராமனப்பா, இவன் என் தம்பி லட்சுமணப்பா, இது மாதிரி என் மனைவியை காண தேடி வர்றேன். அப்பதான் சுக்ரீவன் வர்றேன். ஐயா உங்களை பார்த்தால் சிறந்த வீரர்களாக தெரியுது, உங்கள் மனைவியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உதவி பண்றேன், கண்டிப்பா நான் உதவி பண்றேன்.
நாங்க உதவி.
ஆனா எனக்கு ஒரு பிரச்சனை, எங்க அண்ணன் என்னை அடிச்சு விரட்டிட்டு என்னுடைய நாட்டை அவன் அபகரிச்சிட்டான், என் மனைவியையும் அபகரிச்சிட்டான். என் அண்ணனை கொன்னு என் மனைவியை மீட்டு தந்தாயினா உன்னுடைய மனைவியை மீட்பதற்கு நான் உதவி பண்றேன்.
நான்
யார் சொன்னா?
சார் ராமன் சொல்றார்.
சுக்ரீவன் சொல்றேன். என் அண்ணனை கொன்னு மீட்டு வந்தேன்னா உன் மனைவி மீட்பதற்கு நான் என் படைகளை தர்றேன்னு யார் சொல்றா?
ஓ, சுக்ரீவன் சுக்ரீவன் தான் சொல்றான். பயம் பயம்
சுக்ரீவன் சொல்றேன். இப்ப சுக்ரீவன் சொன்னதுனால ராமன் வாக்கு கொடுக்குறாள். சரி சுக்ரீவா, நமக்கு ஒப்பந்தம் பண்ணிக்குவோம், உன் மனைவியை நான் மீட்டு தர்றேன், என் மனைவியை மீட்டு வர்றதுக்கு எனக்கு உன்னுடைய படைகளை அனுப்பு சொன்னார்ல.
சொன்னாரு. ஆனா நான் கேட்டதுக்கு இந்த பதில் எப்படி?
இரு இரு வர்றேன் வரேன் அம்மா வர்றேன். உன் கேள்விக்கு பதில் சொல்லாம கண்டிப்பா நான் போக மாட்டேன். ஒரு கேள்வி கேட்கிறேன்னா அந்த கேள்வி கேட்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன திறமை? ஏன்னா நம்ம கோயில் அந்த முன்னாடி எதிர்த்த மாதிரி சிற்பம் இருக்குவார், அதுவே ராமன் சீதை கூட ஆஞ்சநேய பெருமான் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா,
நம்ம கண்ணு முன்னாடி இந்த சிற்பம் இருக்கின்ற பொழுது ஆஞ்சநேயரை ராமரை பேச பேச இந்த மேடையில் பேச பேச நமக்கு தான் புண்ணியம். அந்த புண்ணியத்தை நான் தேடிக்கிறேன், அதை நான் ஏற்றுக்கிறேன். இப்ப ராமனுக்காகவே வாழ்நாளை அர்ப்பணித்தார் ஆஞ்சநேயர். சரிதான். இப்ப இந்த சம்பவம் நடக்கும் பொழுது ராமர் இளைஞனா சிறுவனா? சிறு பாலகனாக இருந்தார் ராமர்மா.
இளைஞன் தானே. யாரு எப்படி பாலகரா இருந்தா திருமணம் ஆயிடுச்சுங்க.
திருமணம், ஆமா திருமணம் 40-50 வயசுல திருமணம் பண்ணாரு.
இளைஞர் திருமணமானவர் இளைஞர் தானே. இளைஞர் தானே திருமணமானா.
16 வயது, 18 வயசுக்கு மேலதான் இளைஞன்.
பாலகனுக்கு திருமணமாகாது, இளைஞர்.
16 வயசுக்குள்ள சிறு பாலகன்ல வந்து சேருவாங்க. சரியா? இப்ப இந்த பாலகனாக இருக்கிறார். ஆனா அங்கே எதிர்த்து யாரை கொல்லணும்? வாலின்ற மிகப்பெரிய வீரனை.
வாலி. ராவணனை பார்த்தா உலகமே அதிர்ந்துச்சு. ஆனா வாலி என்ன பண்ண?
யாரை பார்த்து?
ராவணனை பார்த்து உலகமே பயப்படும் பொழுது வாலி என்ன செஞ்சான்?
ஆமா, விளையாட்டு பூச்சியா மாத்துறாரு, அடைச்சு கொண்டு வந்து விளையாட்டு
தன் கக்கத்துல அடைச்சு கொண்டாந்து தான் பிள்ளை அங்கதனுக்கு விளையாட்டு பூச்சியா உருட்டி விட்டான். இவ்வளவு பெரிய வீரன் வாலி, இவன் சின்ன பையனா இருக்கா ராமன்.
பொடிப்பைய.
இந்த எது
அங்க ராமன் பொடி பயலா இருக்காரு.
ராமனே பொடி பையனா?
கதையில சொல்லுங்க.
ராமன் கூட இருந்தாலே சின்ன சின்ன சிறுமி சீதை, இவ பொடி சிறுமி சீதை சீதை சொல்.
நீங்க தானே சொன்னீங்க பாலகன் அப்படின்னு, அதனாலதான் பொடி பையனு. இந்த பாலகனுக்கு அந்த பொடி சிறுக்கித்தான் வைக்கணும்.
அப்ப சாடிக்கத்த மூடி சரியா தான் இருக்கும். இந்த சந்தேகம் யாருக்கு வருதுன்னா சுக்கிரீவனுக்கு வருது. நம்ம அண்ணன் வீரன் அம்பாதி மயன் கொம்பனையும் அலற விட்டவன், இவன் சின்ன பையனா இருக்கான், இவள சிறிய ராமனால இவ்வளவு பெரிய வீரன் நம்ம அண்ணன் வாலியை கொல்ல முடியுமா? இவன் வேற வாக்கு கொடுக்குறானே என்று சொல்லி சந்தேகம் வந்து விட்டது சுக்கிரீவனுக்கு. இப்ப இந்த சந்தேகத்தை தீர்க்காம ராம போருக்கு போனார்னா அசிங்கம் யாருக்கு? ராமனுக்கு தான். ஏன்னா இப்ப நீங்க ஒரு பாட்டு பாடுறேன், எனக்குள்ள இந்த பாட்டு பாட போறோமே, மாமா அந்த வாத்தியத்தை வாசிடுவாரோ வாசிக்க மாட்டாரோ அப்படின்னு உங்க மேல சந்தேகப்பட்டேன்னா அந்த சந்தேகத்தை யார் தீர்க்கணும்? நீங்க தானே தீர்க்கணும். இப்ப சந்தேகம் வந்தது சுக்கிரீவனுக்கு. யாரு மேல?
ராமன்
எம்பெருமான் ராமபிரான் மேலே சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தை ராமர் எப்படி தீர்த்துட்டு அதுக்கப்புறம் வாலியை தீர்த்தாருன்னு நீ யோசி. அதுக்கு நீங்க நான் சொல்றேன். ஆஞ்சநேய பெருமான் ராமனுக்காகவே வாழ்நாள் முழுக்க அர்ப்பணிச்சு வர்றேன். ராமாயண கதை முழுக்க முழுக்க ஒரு தலையோட மட்டும்தான் அவர் வந்தார்.
உனக்கு ஒரு கேள்வி வச்சுட்டாரு.
யோசி, கேள்வி கேட்கறது தப்பு இல்லை, திருப்பி கேட்டா பதில் சொல்றதுக்கும் விவரம் வேணும்ல, உண்மையா இல்லையா?
யோசனை பண்ணு.
அப்ப வாழ்நாள் முழுக்க ஒரு தலையோட வாழ்ந்த ஆஞ்சநேயர் ஒரு சம்பவத்துக்கு மட்டும் நீ சொன்ன மாதிரி அஞ்சு தலையோட அவதாரம் எடுத்தார். அதனாலதான் அவருக்கு நீ சொன்ன மாதிரி பஞ்சமுக ஆஞ்சநேய பேர். ராவணனுக்கு சின்ன மாமாங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்கள தான் அகிராவணன் மகிழ் ராவணன் சொல்லுவோம். இதுல மகிழ் ராவணன் மிகப்பெரிய வீரன். அந்த வீரனை யாரால எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியல. அப்படியான மயில் ராவணே போருக்கு வர்றேன். போரிலே அவனை வானர படைகள்னால ஜெயிக்க முடியல. இவ்வளவு பெரிய வீரனை எப்படியா ஜெயிக்கிறது என்று அனைவருமே திக்கி திணறி பயப்பட்ட பொழுது ஆஞ்சநேயர் வந்தார். ராமனிடத்தில் சொன்னார். ராமர் அம்புகளை எய்தார். அவன் கழுத்து அறுபட்டு போச்சு. நியாயமா கழுத்து அறுபட்டா என்ன ஆகும்?
உயிர் போகும்.
உசுறு போயிடும். ஆனா அவனுக்கு உசுறு போகல. மறுபடியும் அந்த தலை வந்து உடம்புல பொருதிருச்சு. என்னடா கழுத்து அறுத்து போட்டான்னு சரி அப்பா உடம்ப ரெண்டா பிச்சு போட வச்சாரு. திரும்ப உடம்பு வந்து சேர்ந்துக்குச்சு. இவ்வளவு செஞ்சோம் அவன் உயிர் போகலைன்னா என்ன காரணம் என்று இறைவனை வேண்ட. அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, டே இவனை எத்தனை துண்டா பிச்சு போட்டாலும் இவன் சேரதான் செய்வான். ஏன்னா இவன் உயிர் இங்கே கிடையாது. சரி, அப்ப இவன் உயிர் எங்க இருக்கு? 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி ஒரு குகைக்குள்ள 5 வண்டு. அந்த 5 வண்டுல ஏதோ ஒரு வண்டுல தான் இவன் உசுர் இருக்கு. இதுல என்ன பிரச்சனைனா, அந்த உயிர் இருக்க வண்டை தவிர வேற ஏதாச்சும் ஒரு வண்டை நீ கொன்னைனா இவனுக்கு வாழ்நாள் முழுக்க இறப்பே வராது.
அப்படின்னு சொல்ல. இப்ப இதை தேடி ஆஞ்சநேயர் போறாரு. சொன்ன மாதிரி குகைக்குள்ள 5 வண்டு, 5 வண்டுக்குள்ள ஒரு வண்டுக்குள்ள தான் இவன் உசுர் இருக்கு. அந்த ஒரு வண்டை தவிர வேற எந்த வண்டை கடிச்சாலும் அவனுக்கு நிரந்தரமா சாவே வராது. அப்ப இந்த 5 வண்டுல இந்த 5 வண்டு ஒரே நேரத்தில் செத்தாத்த சரியா இருக்கும் என்று எண்ணினார். சிவனை வேண்டினார். சிவன் வரம் கொடுத்தார். ஒரு தலை 5 தலையா மாறுது. 5 தலையா மாறிட்டா 5ன்னா என்ன? வள்ளியம்மா சொன்ன மாதிரி பஞ்சம்னு அர்த்தம். அப்ப 5 தலையா மாறுது. 5 தலையா மாறினா 5 முகம் இருக்கும்ல. 5 முகம் வந்தா அந்த 5 முகத்துல 5 வாய் இருக்கும்ல. அந்த 5 வாயிலையும் 5 வண்டையும் ஒரே நேரத்தில் கடிக்க, அதுல ஏதோ ஒரு வண்டுலானே இவன் உயிர் இருந்துச்சு. அப்ப அந்த வண்டை கடித்ததால் அவன் உயிர் போனது. அப்ப மயில் ராவணன் என்ற அசுரனை அழிப்பதற்காகத்தான் ஆஞ்சநேய பெருமான் பஞ்சமுக ஆஞ்சநேயராக மாறினார். இருக்க முடியுமா? அதனால தான் அந்த ஒரு சம்பவத்துக்கு மட்டும் அவருக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயர்னு பேர் வந்தது. 5 முகங்கள் வந்தது. ஏத்துக்கிறியா
அதாவது உன்னுடைய மனைவியை நான் மீட்டு தந்தா என் நாடையும் என் மனைவியையும் அதாவது மீட்டு தர முடியுமா அப்படின்னு ரெண்டு பேரும் உடன்படிக்கை போடுறாங்க, ராமனும் சுக்ரீவனும். ஏன்னா சுக்ரீவனும் ராமனும் உடன்படிக்கை போடும் பொழுது சுக்ரீவன் நீங்க சொன்னது சரிதான், 12 ஆண்டுகள் ராவணேஸ்வரனை ஒரு விளையாட்டு பூச்சியாக மாற்றி அங்கதனுக்கு விளையாட கொடுத்திருந்தாரே வாலி. அப்பேற்பட்ட வாலிய ராமனால எதிர்க்க முடியுமா? சந்தேகம் சுக்ரீவனுக்கு. இன்னொன்னு, வாலிக்கு எதிர்கொண்டு யார் சண்டையிட்டாலும் சரி இவர்களுடைய பலம் எல்லாம் அவனுக்கு போயிட்டே இருக்கும், பாதி பலம் போயிடும். அப்ப அவன் வாலி தான் சிறந்த பலசாலியா போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவருடைய தந்தை தேவேந்திரன் கொடுத்த வரம் அது வாலிக்கு. இப்ப நேருக்கு நேரம் ராமன் நின்று போர் புரிய முடியாது. ஏன்னா இவருடைய பலமெல்லாம் வாலிக்கு போயிரும். அப்ப வாலி சிறந்த பலசாலி ஆயிருவான். இது எப்படி சாத்தியம் என்ற சந்தேகம் தான் சுக்ரீவனுடைய மனதுல இருந்துச்சு. ராமன் அறிந்தார். சுக்ரீவனுக்கு தன் மீது சந்தேகம் வந்துருச்சுன்னு ராமன் அறிந்து என்ன பண்றாங்க தெரியுமா? வாலியை தாக்க போகும் பொழுது முதன் முதல் அவர் செய்த காரியம் 7 மரங்கள் கோணல் மணலாக இருந்தது.
வள்ளியம்மா? சிறு சந்தேகம்.
என்னங்க?
மராமரம்னு நீ சொல்றதை நான் மறுக்கல. ஏன்னா ராமாயண கதைகளை குறிப்பிடுவது மராமரம் தான். ஆனா இன்னைக்கு மராமரம்னு ஏதாச்சும் ஒரு மரத்தை நம்ம சொல்றோமா?
கண்டிப்பா ஆனா சொல்றது இல்ல, வரல வரல.
சொல்லல. சொல்றது பேச்சு வழக்கில் மராமரம்னு ஒரு மரம் இல்லை. அப்ப மராமரம்ன்ற மரம் இப்ப இல்லைன்னா அப்ப அந்த மரத்துக்கு ஒரு பேர் இருந்திருக்கணுமே.
இப்பயும் இருக்கு. ஆனா அந்த மராமரம்னு யாரும் சொல்றது இல்லை.
என்ன பேரு?
அந்த மரத்திற்கு பேர் தான் பனை மரம்.
என்ன மரம்ன்ற இப்ப? அப்ப இன்றைய பனை மரம் அன்றைய காலத்துல மராமரம்னு பேர்.
இந்த பனை மரம்
சரி,
மராமரம். ஏன்னா ராமன்ட்ட இருந்ததே மர ரூப கணை தானே. அந்த கணைக்கு பேரே அதுதான். அப்ப பாருங்க, இவனுக்குடைய சந்தேகம் வந்தது ராமனுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்தது. உடனே 7 மராமரங்கள் கோணல் மாடலாக இங்கொன்று அங்கொன்று அப்படி ஒன்று அப்படி ஒன்று இருந்துச்சான். பாக்குறான் சுக்ரீவனை, அதாவது வாலிய குறி வைக்கிறார் ராமன். அவனே ஒரு குரங்கு, குரங்கு ஒரு இடத்துல நிலையா இருக்குமா? குறி வச்சா இங்க இருந்து அடுத்த மரத்திற்கு தாவு. சரிண்ணா அங்கே குறி வைப்பார் ராமன், அங்க இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவு. இப்படி இவன் தாண்டானே. இந்த 7 மராமரங்களும் கோடல் மாடலாக இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த குரங்கு தாவுது.
குரங்கு தாவுது. அந்த குரங்கு கதையில வந்த வாலின்ற குரங்கு. இந்த குரங்கை எப்படி தடுக்கிறதுன்னு பார்த்துதான் ராமபிரான் யோசிச்சு சட்டுன்னு யோசிக்கிறாரு. தன்னுடைய கட்ட விரலை பூமியில் ஒரு அழுத்த அழுத்துறாரு. 7 மராமரங்கள் கோணல் மணலாக இருந்த அந்த மராமரங்கள் ஒரே நேர்கோட்டில் வந்ததாக கதை இருக்கு. ஒரே நேர்கோட்டில் வந்ததாக கதை இருக்கு. இப்ப நான் கேட்கிறேன், இப்ப பூமியில ஒரு மரம் கோணலா போயிருச்சு அப்படின்னா அதை